வணக்கம், நான் ஸ்ரீதரன் பேசுறேன் வெல்த் லேடர்ல இருந்து. பங்குச்சந்தை பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ந்து வந்து சரிவை தான் சந்திச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ ஒவ்வொரு நாளும் வந்து ஆயிரம் பாயிண்ட், ஐநூறு பாயிண்ட் அந்த மாதிரி வந்து கம்மியாயிட்டு இருக்கு. இந்த மாதிரி சமயத்துல முதலீட்டாளர்களுக்கு வந்து ஒரு பெரிய கேள்வி என்ன அப்படின்னா, எஸ்ஐபியை வந்து கண்டினியூ பண்ணலாமா, தொடரலாமா அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா எஸ்ஐபியோட மெயின் அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பங்குச்சந்தை மேலே போற டைம்லயும் சரி, கீழே இருக்கிற டைம்லயும் சரி, எஸ்ஐபியை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறந்த முதலீடாக தான் வந்து கருதப்படுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இன்னைக்கு ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீமோட விலை வந்து இன்னைக்கு என்ஏவி வந்து நூறு ரூபாய் இருக்கு அப்படின்னா, இன்னைக்கு பத்தாயிரம் ரூபாய் முதலீடு பண்ணீங்கன்னாக்க கிட்டத்தட்ட ஒரு நூறு யூனிட் வந்து கிடைக்கும் உங்களுக்கு. இதுவே வந்து பங்குச்சந்தை வந்து இன்னைக்கு சரிவை சந்திச்சுட்டு இருக்கு. அதே வந்து நூறு ரூபாய்க்குள்ள என்ஏவி வந்து கிட்டத்தட்ட இன்னைக்கு ஐம்பது ரூபாய்க்கு வந்திருக்கு அப்படிங்கிற பட்சத்துல, இப்ப இன்னைக்கு அதே பத்தாயிரம் ரூபாய் நீங்க வாங்கும் பொழுது நூறு யூனிட்டுக்கு பதிலாக இருநூறு யூனிட் ஆகும். ஸோ மொத்தமா வந்து உங்கள்கிட்ட இருக்கிறது முதல்ல வாங்கினது ஒரு நூறு யூனிட், அதுக்கப்புறம் வாங்கினது இருநூறு யூனிட் அப்படின்னு பாத்தீங்கன்னா மொத்தம் முந்நூறு யூனிட் வரும். இதே வந்து பங்குச்சந்தை நாளைக்கு வந்து உயரும் பொழுது இந்த ஐம்பது ரூபாய் இருக்கிற என்ஏவி ஒரு நூறு ரூபாய்க்கு வந்தது அப்படின்னால், நீங்க எதுவுமே செய்யாம உங்களுக்கு அந்த முந்நூறு யூனிட்டுகள் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு முப்பதாயிரம் ரூபாயா இருக்கும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா யா இது ஒரு எஸ்ஐபியை பொறுத்த வரைக்கும் பங்குச்சந்தை உயரும் பொழுது உங்களுக்கு என்ஏவியோட மதிப்பு வந்து ஜாஸ்தியாகும். அதனால வந்து உங்களுக்கு வந்து இன்றைய மார்க்கெட் விலை அப்படிங்கிறது உங்களுக்கு ஜாஸ்தியா காணப்படும். இதுவே வந்து பங்குச்சந்தை வந்து சரியும் பொழுது நீங்க வந்து அதிகமான யூனிட்கள் வாங்குவீங்க. அதிகமான யூனிட் வாங்கும் பொழுது உங்களுக்கு பங்குச்சந்தை திரும்பி மேல வரும்பொழுது குறைந்த விலையில் வாங்க வாங்கின அந்த என்ஏவி வந்து அதிகமா வந்து மதிப்பீடு வந்து கிடைக்கும். அதனால வந்து எஸ்ஐபியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏறும் மார்க்கெட் நிலையிலும் சரி, இறங்கும் மார்க்கெட் நிலையிலும் சரி, ஒரு உன்னதமான ஒரு முதலீடா வந்து கருதப்படுது. அதே மாதிரி எஸ்ஐபியை பொறுத்த வரைக்கும் இந்த காஸ்ட் ஆஃப் ஆவரேஜிங் அப்படிங்கிறது இப்படிதான் நடக்கும். அதாவது உங்களுக்கு பங்குச்சந்தை இறங்கும் பொழுது அதிக யூனிட் வாங்குவீங்க, பங்குச்சந்தை வந்து மேல போகும்பொழுது உங்களுக்கு அதோட மார்க்கெட் வேல்யூ அப்படிங்கிறது வந்து அதிகமா இருக்கும். அதே மாதிரி ஒரு எஸ்ஐபியை பொறுத்த வரைக்கும் ஒரு நீண்ட கால முதலீடா தான் வந்து நம்ம கருதுறோம். நீண்ட கால முதலீடு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஐந்து வருஷம், ஏழு வருஷம், ஒரு பத்து வருஷம் அந்த மாதிரி நீங்க வந்து வாங்கும் பொழுது எஸ்ஐபியில வந்து அந்த காஸ்ட் ஆஃப் ஆவரேஜிங் அப்படிங்கிறது வந்து ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். அதனால வந்து ஒரு எஸ்ஐபியை வந்து கண்டினியூ பண்றதுதான் வந்து ஒரு உன்னதமான ஒரு முடிவா இருக்கும் அப்படிங்கறதா எங்களோட கருத்து.